நீங்கள் தெய்வ சக்தியை நாடணும். தெய்வ சக்தினா ரெண்டு விதத்தில் தெய்வ சக்தி உண்டு. ஒன்று குலதெய்வம் இருக்குது, இன்னொன்று காவல் தெய்வம் இருக்குது. இந்த காவல் தெய்வம் வந்து உங்களுக்கு சாஸ்தா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. எவ்வளவுதான் தசாபுக்திகள் ஒன்றா இருந்தாலும், எவ்வளவுதான் கூட்டு கிரகங்கள் ஒன்றா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும், நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது அந்த அந்த நெகட்டிவை வந்து கொஞ்சம் குறையும்.
தாக்கம்.
ஒரே நட்சத்திரங்கள், ஒரே ஒரு ராசி கட்டத்தில் கூட்டா கிரகங்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும். எவ்வளோ ஸ்பீடாக உயரம் போவாங்க, அதே ஸ்பீடுக்கு இறங்கும் போது நம்மளால் தாங்க முடியாது. நெருப்புக்கு இறை கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. எப்படி நீருக்கு இறை கொடுக்கறது, நீருக்கு இறை கொடுத்தல் வந்து குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு போடுதல். கெடு தசாபுத்தி நடக்கும்போது நடக்கிற விஷயங்கள் வந்து நல்ல தெய்வ சக்தி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எச்சரிக்கை மணி மாதிரி, அந்த ஆக்சிடென்ட் எச்சரிக்கை மணி மாதிரி அப்போவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராகணும். அடுத்தடுத்து அடிபடுறது இதுக்கெல்லாமே வந்து தெய்வம் துணை இருக்குது. ஆனால் அந்த தெய்வம் வந்து எச்சரிக்கை கொடுக்குது.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க. Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம நிறைய பேர் வீட்டில் பார்த்துருக்கோம், ஒரே நட்சத்திரத்துல குழந்தைங்க 2 பேர் இருப்பாங்க, இல்லைன்னா ஒரே ராசியில ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த தசாபுத்தி பலன்கள் இல்லைன்னா வந்து பெயர்ச்சிகள் ஏற்படும் போது மிகப்பெரிய மாற்றங்களோ இல்லைன்னா மிகப்பெரிய சரிவுகளோ அவங்களுக்கு ஏற்படும்னு சொல்றது உண்டு. இது உண்மைதானா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்காகவே நம்முடைய Aanmiga Ula அரங்கத்துல இணைந்திருக்காங்க ஆன்மீக ஜோதிடர், நாடி ஜோதிடர், வாஸ்து நிபுணர், சித்தயோகி அகாடமிக்ஸ் மற்றும் சித்தயோகி பப்ளிகேஷன்ஸ் நிறுவனர் ஜெயந்தி ரவி மேம். அவங்கள வரவேற்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், தசாபுத்தி பலன்கள், பெயர்ச்சிகள் அப்படின்னு வரும்போது குறிப்பா வீட்டில் வந்து ஒரே ராசிலேயோ ஒரே நட்சத்திரத்திலேயோ இருக்கக்கூடிய குழந்தைகளோ இல்லைன்னா கணவன் மனைவியோ இல்லை அம்மா அப்பா அப்படி இருந்தாங்க, பையனுக்கும் அம்மாக்கும் ஒரே நட்சத்திரம் ஒரே ராசி இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது மிகப்பெரிய ஏற்றங்களோ இல்லை மிகப்பெரிய இறக்கங்களோ ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் வந்து பட்ட காலிலேயே படுது, கெட்ட குடியே கெடுது, ஏன்னா அடுத்தடுத்து அவங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு சொல்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. இது உண்மைதானா?
ஆமாம், இது கண்டிப்பாக உண்மையானது. அதாவது ஒரே வீட்டில் வந்து ஒரே நட்சத்திரங்கள் பிறந்தவங்க இருக்காங்க. பாட்டி, பேரன் இவங்க எல்லாமே இருப்பாங்க.
ம் ம்
அதே மாதிரி ஒரே நட்சத்திரம் இல்லாட்டா கூட ஒரே ராசியை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரே ராசி ஒரே நட்சத்திரங்கள் சார்ந்தவர்கள் என்னன்னா ஒரே தசாபுக்தி நடக்கிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. இந்த தசாபுக்தி காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் இப்போ அம்மாவுக்கு உடம்பு சரியாத படுத்து எந்திரிச்சிருப்பாங்க, உடனே பார்த்தீங்கன்னா பையனுக்கு சுகம் இல்லாமல் இருக்கும். அப்போங்கும்போது ஒரு ஏழரை சனி வந்துச்சுன்னா 3 பேருக்கும் ஒன்று போல ஏழரை சனி வரும். அஷ்டம சனி வந்துச்சுன்னா 3 பேருக்கும் ஒன்று போல அஷ்டம சனி வரும். இந்த மாதிரி ஒரே இடத்தில் வந்து எல்லாமே கெட்டது நடந்தால் ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் நடக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து தசா காலம் மட்டுமே எடுக்காம இன்னொன்று என்ன எடுக்கலாம்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரே கட்டத்தில் ஒரு கும்மலாக ஒரு 4 கிரகங்கள் சேர்ந்து இருந்தாலும் அவங்க வீட்லேயும் அதே மாதிரி இருக்கும். மொத்தமாக ஒரு 4 கிரகங்கள் ஒரே வீட்டில் அப்படி ஒரே கட்டத்தில் இருந்தால் ஒரு நல்ல நடந்தாலும் மொத்தமாக நடக்கும், ஒரு கெட்டது நடந்தாலும் மொத்தமாக நடக்கும். இப்போ வந்து ஒரு நல்ல நடக்கும்போது அவங்க வந்து என்ன பண்ணணும், அதில் உள்ள சந்தோஷம் வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆள்பறையாக இருந்தது. அதாவது பையனுக்கு வேலை கிடைக்கும், வீட்டில் எல்லாருக்கும் வரிசையாக கல்யாணம் முடியும், அப்புறம் வீட்டை வந்து அப்படியே வீடு கட்டுவாங்க, அப்படியே வரிசையாக அப்படியே ஒவ்வொன்றா எல்லாரும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களும் அப்படியே பார்த்து அப்படியே பூரிச்சு போகிற அளவுக்கு இருக்கும். அப்புறம் குறிப்பிட்ட காலம், அந்த காலம் முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு சரிவு ஏற்படும். அந்த சரிவு ஏற்படும் போது வரிசையாக உயிர் ஆபத்து, ஆக்சிடென்ட்ல இறக்குறது, வேலையை விட்டுட்டு போகிறது, பிஸ்னஸ் அப்படியே டவுன் ஆகி வீட்டுக்குள்ள முடங்கி போகிறது, கை கால் இழுத்து முடங்கி போகிறது, இந்த மாதிரி ஏற்படும்.
ம்.
அப்போ ஒரே வீட்டுக்குள் அப்படியும் நடக்கிற அப்படியே ஹை இதில் வரும்போது நம்ம எவ்வளோ சந்தோஷமா அடையுமோ அதே மாதிரி அப்படி கீழே அப்படியே ஒன்று ஒன்றா இறங்கும், ஒவ்வொருத்தராக இறங்குவாங்க. அப்பங்கும்போது ஒரே வீட்டில் 3 பேர் அப்படியே அட் அ டைம்ல இறந்ததும் இருக்குது. அப்படியே வரும், அப்படியே கூட்டு குடும்பமாக அப்படி போகும்போது அப்படி மொத்தமாக இறந்ததெல்லாம் இருக்காங்க.
ம், ம்.
அப்பங்கும்போது இது மொத்தமாக கூடிய சேர்க்கை மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி வீட்டில் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நடக்கும். உடனே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம அவ்வளோ ஹையாக போனோம், ஊர்க்கண்ணெல்லாம் நம்ம வீட்டு மேலே பட்டுருச்சு, அதனால நம்மளுக்கு இப்படி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு உடனே மாந்திரிகம், நம்மளுக்கு யாரோ ஏதோ செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாந்திரிகம், ஒருத்தருக்கு சரியில்லைன்னா இன்னொரு ஆளுக்கு சரியில்லாமல் போகுது, ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வருதேன்னு சொல்லிட்டு ஒரு மாந்திரிகத்துக்குள்ளே போகிறதும், அதை தீர்க்கறதுக்கு இன்னொரு வழிகளை கண்டுபிடிச்சு அது திரும்ப திரும்ப அவங்க சிக்கல் பின்னல்களை மாட்டிக்கிறாங்க.
ஆ. ம், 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 ம். ம்.
அந்த மாதிரி மாட்டக்கூடாது. ஏன்னா உங்கள் வீட்டில் ஒரு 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 சடன் பீரியட உயர்வை பார்க்குற அதே இடத்தில் அதே நேரம் கீழே தாழும்போது நீங்கள் மாந்திரிகம் அந்த பக்கம் போகாமல் நீங்கள் தெய்வ சக்தியை நாடணும். தெய்வ சக்தினா 2 விதத்தில் தெய்வ சக்தி உண்டு. ஒன்று குலதெய்வம் இருக்குது, இன்னொன்று காவல் தெய்வம் இருக்குது. இந்த காவல் தெய்வம் வந்து உங்களுக்கு சாஸ்தா அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க.
ம்.
இந்த 2 தெய்வத்தை கரெக்டான வழிபாடுகள் எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் உங்கள் ஊர் நீங்கள் முதல் தொடங்குற எல்லை தெய்வத்துக்கு வரும்போது போகும்போதும் சோள அந்த தேங்காய் உடைப்பாங்க, சோள தேங்காய் அது உடைத்தல்.
ஆ.
இந்த மாதிரி உங்களுக்கு திருஷ்டிகளோ உயர்வை நோக்கி போகும்போது எவ்வளவுதான் தசாபுக்திகள் ஒன்றா இருந்தாலும், எவ்வளவுதான் கூட்டு கிரகங்கள் ஒன்றா ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்தாலும், நீங்கள் இதெல்லாம் பண்ணும்போது அந்த அந்த நெகட்டிவை வந்து கொஞ்சம் குறையும்.
தாக்கம். ம்.
ரொம்ப அதாவது உயிர் ஆபத்து போக வேண்டியது சும்மா சின்னதாக அப்படி கீழே விழுந்து கிராச்சஸ் தலைக்கட்டோட போன மாதிரி ஆயிரும்.
தலைக்கு வந்தது. தலைப்பாகையோட போச்சு. ஆ.
அந்த மாதிரி மாறிச்சுன்னா உங்களுக்கு வந்து இதாகும். அதாவது ஒண்ணுமே நடக்காமலாம் இருக்காது, நடக்கும். ஆனா ரொம்ப பெரிய ஆள் பள்ளத்துக்குள்ள விழுற மாதிரி உள்ள உயிர் ஆபத்தை தவிர்க்கலாம்.
ம்.
மிருத்யுஞ்ச ஹோமம் பண்ணலாம். அதாவது ஒரே நட்சத்திரங்கள், ஒரே ஒரு ராசி கட்டத்துல கூட்டா கிரகங்கள், இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும். எவ்வளோ ஸ்பீடாக உயரம் போவாங்க, அதே ஸ்பீடுக்கு இறங்கும் போது நம்மளால தாங்க முடியாது.
ஆமா.
அப்பங்கும்போது அவங்க வந்து வீட்டில் வந்து பூஜைகள் மந்த்லி வந்து மிருத்யுஞ்ச மந்திரம் வந்து ஓதிக்கிட்டே இருக்கிறது, நீங்களே வீட்டில் வந்து ஹோமம் வளர்க்குற முறைகளை வச்சுக்கிறது.
ம். ம்.
ஒன்றுமே இல்லை, ஒரு கடல் மண் அல்லது ஆற்று மண்ணை எடுத்துக்கோங்க, ஒரு செம்பு இது பீடத்தை எடுத்துக்கோங்க.
ம்.
அதை எடுத்து அந்த செம்பு பீடத்தில் வந்து அந்த ஆற்று மணல் கடல் மீன் மண்ணை போட்டுட்டு நீங்கள் அந்த குச்சிகள் இருக்கும், இந்த சமிக்கை குச்சிகள், அந்த குச்சிகளை வாங்கி நெய் வாங்கி ஒரு நைவேத்தியம் ஒன்று வச்சுக்கிட்டு அப்புறமா பழங்கள் அந்த பூக்கள் எல்லாம் வச்சுட்டு ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு 2 கலசத்தை மட்டும் நிறுவி வச்சுக்கோங்க.
ம். சமைக்க.
வச்சுட்டு நீங்களே காலையில் 5 மணிக்கு கணபதி இது மந்திரத்தை போட்டுட்டு அந்த நெய்யை ஊற்றிக்கிட்டே இருங்க. பச்சை கற்பூரம் நல்லா நிறைய வாங்கி வச்சுக்கோங்க. நெய்யும் பச்சை கற்பூரம் இதெல்லாம் சேர்ந்து எரியும். நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். கணபதி மந்திரம் ஓதிக்கிட்டே இருக்கணும். இந்த புகைகள் வீட்டு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த சுற்றும் போது அந்த புகையுடன் சேர்ந்து அந்த மந்திர ஒளியும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கும்போது வேற எதுவுமே நீங்கள் யாரையும் கூப்பிட்டு செய்யணும் அதெல்லாம் தேவையில்லை, நீங்களே பண்ணலாம். வீட்டை முத நாளே சுத்தமத்தம் பண்ணிட்டு பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மாசத்துல ஒருத்தர் இதை பண்ணிக்கிட்டே இருங்க. யாருக்கு வந்து தசாபக்திகள் ஒரே வீட்டில் வந்து தசாபக்தி ஒன்று போல, அதான் நட்சத்திரங்கள் ஒன்று போல இருக்குதோ, ஒரே ராசியில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று போல அஷ்டம சனி வரும், ஒன்று போல ஏழரை சனி வரும். இந்த மாதிரி எல்லாருக்குமே 8ஆம் பாவம் ஒன்று போல ஆக்டிவேட் ஆகிக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஒன்று போல எல்லா ஆக்டிவேட் ஆகும்போது இதை மாதம் மாதம் இந்த மாதிரி பண்ணுறது, அதாவது நெருப்புக்கு வந்து உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகே. ம்.
நம்ம வந்து நெருப்புக்கு வந்து உணவு கொடுக்கறது என்னன்னா, அந்த ஹோமம் வளர்க்கும் போது அதில் வந்து நீங்கள் வச்ச நெய்வேத்தியங்கள், பழங்கள், இந்த மாதிரி அந்த அந்த காலத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைகள் கொண்டோம். நெருப்பை வந்து உணவு கொடுக்கும் முறையே இருந்தது. எப்படின்னா, நம்ம வந்து வீட்டில் வந்து அடுப்பில் சமைப்போம், கேஸ் எல்லாம் கிடையாது, அடுப்பில் சமைப்போம், மூட்டி சமைப்போம், விறகடுப்பு, அந்த மூட்டி சமைக்கிறது இருக்கும்.
அடுப்பு மூட்டி சமைப்பாங்க. ஆ.
அதில் வந்து சாதம்லாம் கொதிக்கும், அந்த கொதிச்சு பொங்கி ஊற்றும்.
ஊத்தும்.
அந்த ரைஸ், அந்த அரிசி எல்லாம் என்னன்னா அடுப்புக்குள்ளே போகும். நம்ம எல்லாம் வடித்து முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப என்ன பண்ணுவோம்னா அதெல்லாம் ஒன்றா கூட்டி அந்த அடுப்புக்குள்ளேயே தான் போடுவோம். புரியுதுங்களா? அந்த அரிசி எல்லாத்தையும் துணியை வச்சு அப்படி தள்ளி அந்த அடுப்பு எரியிற அடுப்பில் கங்குல தூக்கி அள்ளி போட்டுருவோம். அது அப்படியே போச்சு.
ஆமா.
அப்போ அது இறையாயிரும்.
ம். ம்.
நெருப்புக்கு இறை கொடுத்தல் அது வந்து அதை மாதிரி நெருப்புக்கு இறை கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
எப்படி நீருக்கு இறை கொடுக்கறது, நீருக்கு இறை கொடுத்தல் வந்து குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு போடுதல், நெருப்புக்கும் இறை கொடுக்கணும்.
ம்.
அதனால அந்த காலத்தில் நெருப்புக்கு இறை கொடுத்தல் வந்து நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம செஞ்சுக்கிட்டோம். சோறு நடந்துக்கிட்டு இருந்தோம், நம்மளை அறியாமல் நடந்தது.
வீட்லயே நடந்துகிட்டு இருந்தது.
இப்போ ஒரு வீட்டில் பொங்கல் வைக்கும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, பொங்கல் வச்சு கொஞ்சம் அரிசியை வந்து அந்த இதில் வைப்பாங்க, அடுப்பு எரியிற அடுப்பில் அந்த இதில் வச்சு வைப்பாங்க, அது ஆட்டோமேட்டிக்காக எரியும். அந்த மாதிரி அதே மாதிரி கிழங்கு பொங்கல் வைக்கும்போது கிழங்கெல்லாம் அடுப்பில் வச்சு சுடுவாங்க.
ம். ம். ம்.
அது வந்து இரையாக்குறது. இதுக்கு பனங்கிழங்கு வந்து அடுப்பில் சுடுவாங்க, அது வந்து இரையாக்குறது, நெருப்புக்கு உணவை இரையாக்குதல் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அந்த மனம் வெளியே வர ஆரம்பிச்சிட்டாலே அந்த உணவை ஏற்றுக்கொண்டது அப்படி. ஒரு உணவின் மனம் வந்து சுடும்போது மனம் வெளியே வந்துச்சுன்னா அந்த உணவை அந்த இதை ஏற்றுக்கிட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இந்த மாதிரி அந்த காலத்தை நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து கேஸ் வச்சதுனால அதெல்லாம் பண்ணுறது இல்லை. அதனால இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரே ராசியில ஒரே நட்சத்திரம் சார்ந்தவங்க, ஒரே 8ஆம் பாவம் ஒன்று போல வேலை செய்கிறது, 6ஆம் பாவம் ஒன்று போல வேலை செய்கிறது, 12ஆம் பாவம் ஒன்று போல வேலை செய்கிறது, இவங்கெல்லாம் ஒரு வீட்டுக்குள் இருந்தால் இந்த சம்பவங்கள் நடக்கும், ஏற்ற இறக்கங்கள். இதுக்கு seyvinai கோளாறோ கந்திஷ்டியோ அப்படி சொல்லிட்டு நீங்கள் உங்களையே கெடுத்து அதை வந்து வேற இடத்துக்கு கொண்டு போய் நீங்கள் பணத்தை இழப்பதை விட நீங்களே வீட்டுக்குள்ளே செஞ்சு அழகான ஒரு ரெக்கவர் கிடைக்கும், நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாதிரி பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குமா.
நிச்சயமா மேம். வீட்லயே வந்து மிருத்யுஞ்சய ஹோமமும் பண்ணலாம். அந்த பாடல்களை நம்ம கேட்கும் போதே மாற்றங்கள்.
மாற்ற அந்த புகையுடன் சேர்ந்து அந்த பாடல் உச்சரிப்பு வந்து நம்ம மூளை அவ்வளவு நல்லா அப்படி ரிங்காரம் அடிக்கும். அந்த மூளை வந்து அவ்வளவு ரிங்காரமாக அடிக்கும். அதை வந்து நீங்கள் மாதம் மாதம் ஒரு சதுர்த்தி அப்போ எடுத்துக்கோங்க, வளர்பிறை சதுர்த்தி எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அதை எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கனாலே நல்லா இருக்கும், ரொம்ப மாற்றம் கிடைக்கும்.
நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் மேம். அதே மாதிரி ஒரு சில வீடுகளில் மட்டும் இப்போ யாராவது வெளியில வேலைக்கு போறவங்க இருக்காங்க, ஒரு டூ வீலர்ல போறாங்க அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமை அவருக்கு அடிபடுது அப்படின்னா அடுத்த வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமைன்னு கண்டினியூஸா ஒரு 3 வாரங்கள் இல்லைன்னா அடுத்தடுத்தே வந்து ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டை சந்திக்கிற மாதிரி இருக்கு. இதுக்கும் இந்த தசாபுத்தி தான் காரணமா?
இது வந்து என்னன்னா, அந்த ஒரு மொதல் தடவை அடிபடும் போது அங்கே வந்து தெய்வம் அவங்க வீட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்கும். ஒரு தடவை தசாபக்தி தான் காரணம், அதுக்கு உண்மைக்குமே ஒரு தசாபக்தி இருக்கும்.
ஆ.
அதனால இங்கே வந்து தெய்வங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு தடவை அடிபடும் போதே கெடு தசை நடக்கும் போதே டக்குன்னு நம்மளுக்கு விழுந்துரும், நம்ம ஒவ்வொருத்தராக விழ ஆரம்பிச்சிருவோம்.
ம், ம்.
ஆனால் கெடு தசாபுத்தி நடக்கும்போது நடக்கிற விஷயங்கள் வந்து நல்ல தெய்வ சக்தி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எச்சரிக்கை மணி மாதிரி, அந்த ஆக்சிடென்ட் எச்சரிக்கை மணி மாதிரி அப்போவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் உஷாராகணும்.
ஆ.
இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து ஆக்சிடெண்ட் ஆகுது, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவை போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்க, சேர்த்துட்டு அந்த வயிற்றுல தான் ப்ராப்ளம் எல்லாம் சேர்த்து ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. கூட்டிகிட்டு வண்டியில் வரும்போது ஆக்சிடெண்ட், அப்போ ஆப்போசிட்டில் உள்ளவன் வந்து அடி வாங்கி அவன் கை நொறிஞ்சிருச்சு.
ம். ம்.
ஆனால் இவங்களுக்கு அடிபடலை. அப்போ அந்த அவனுக்கு வந்து ஒரு ரூபாய் செலவு பண்ணி அவனுக்கு வந்து அந்த கைக்கு காசு, ஏன்னா இவங்க காசு விரயம் பண்ணியே ஆகணும், அதுக்காக அந்த காசை வந்து அது இழுத்து விடுது.
ம், ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து இந்த விஷயங்கள் அடுத்தடுத்து அடிபடுறது, இதுக்கெல்லாமே வந்து தெய்வம் துணை இருக்குது.
ம். ம்.
ஆனால் அந்த தெய்வம் வந்து எச்சரிக்கை கொடுக்குது. எச்சரிக்கை கொடுக்க உடனே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே போய் காணிக்கை கொடுக்கறது, முடி காணிக்கை ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி இடத்துக்கு முடி காணிக்கை கொடுக்கறது, ரத்த தானம் கொடுக்கறது, இதெல்லாமே செஞ்சால் சிறப்பாக இருக்கும்.
ம். சூப்பரா சொன்னீங்க மேம். ஏன்னா இந்த பிரச்சனைகள் நம்ம நிறைய பார்க்குறோம். ஏற்றம் இருக்கும்போது ஒரு சொந்தக்காரங்களே இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல ஏற்றத்துக்கு போகும்போது சந்தோஷமா இருக்கு. ஆனா ஏனோ ஒரு சில காரணங்களால இறங்குறாங்கன்னும் போது அதற்கான விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாம போயிடுது. தசாபுத்தியும் ஒரே நட்சத்திரக்காரர்களும் ஒரே ராசிக்காரர்களும் வீட்டுல இருந்தா இதெல்லாம் செய்யுங்கப்பா, கட்டாயமா அழகான தீர்வுகள் கிடைக்கும். நம்ம Aanmiga Ula நேயர்களுக்காக அழகா சொல்லி கொடுத்துருக்கீங்க. நேர்கள் சார்பாகவும் Aanmiga Ula சார்பாகவும் நன்றி மேம்.
நன்றி.
ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக்கும் மறக்காம பண்ணிடுங்க. உங்களுடைய கேள்விகளை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட மறந்துடாதீங்க.